வணக்கம். கரூரில் இருந்து வரும் தகவல்கள் மனதை பெரிதும் புண்படச் செய்கிறது. இந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நம் அன்பு உறவுகளின் குடும்பத்திற்கு நாம் எப்படி ஆறுதல் சொல்லப் போறோம் என்பதே தெரியவில்லை. இந்த இழப்பு யாராலும் ஈடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று நம் தலைவர் பி பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்றும் திமுகவின் முப்பெரும் விழாவை 30 பேர் விழா என்றும் விமர்சித்து பேசினார். மேலும் திமுகவை சாட்டை கொண்டு தோலுரித்து விட்டார் அல்லவா? அதன் பின் விளைவாகத்தான் நம் அன்பு உறவுகளின் உயிர்களை இந்த திமுக தலைமையிலான அரசு காவு வாங்கியிருக்கிறது என்று நாம் அறிகிறோம். மக்களை காக்க வேண்டிய இந்த திமுக அரசுதான் செய்யும் அட்டூழியங்களை ஒருவர் ஆழமாக விமர்சிப்பதை ஏற்க மறுத்து இப்படி மக்களின் உயிரை காவு வாங்கக்கூட துணிந்துவிட்டது. நம் தலைவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு ஆதரவு தருவதை நாம் காண்கிறோம். அனுமதி வழங்கிய காவல்துறை போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்னெடுத்து அதிக அளவிலான காவலர்களை பணியமர்த்தி மக்களை பாதுகாக்க வேண்டும். இன்று நம் அன்பு சொந்தங்களை இழந்து வாடும் உறவுகளுக்கு நாம் எப்படி ஆறுதல் சொல்லி தேற்றுவதென்றே தெரியவில்லை. திமுக அரசே, உங்கள் அரசு எந்திரங்கள் டக்கென இயங்க மக்களின் உயிர்தான் தேவைப்படுகிறதா? இன்று இரவு 8:30 மேல் அசுர வேகத்தில் இயங்கும் அரசு எந்திரங்கள் சுமார் 4 மற்றும் அரை வருடங்களாக சரிவர இயங்காத தன் காரணம்தான் என்ன? உங்களை தேர்ந்தெடுத்த இந்த மக்களை வெறும் வாக்கு வங்கிகளாக மட்டுமேதான் பார்ப்பீர்களா? தோழர்களே, தலைவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி தயவு கூர்ந்து கர்ப்பிணிகள், முதியவர்கள், உடல் நலம் குன்றியவர்கள் அனைவரும் காணொளிகள் வாயிலாக கலந்து கொள்ளுங்கள் என்று உங்கள் பாதங்களில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.